ஓம் நம சிவாய. ஹரி ஓம் நம சிவாய. ஆன்மீக அன்பு உறவுகளே, மயான காளி மந்திராலயம் மயான வாசினி இந்த வலைதளத்திலிருந்து பால்மணி சித்தனாகிய நான் தர்மயுத்த சேனல் மூலயமால் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய அன்பு மாணவர்கள், சிஷ்யர்கள், சீடர்கள் அனைவருக்குமே, குருமார்கள், மாந்திரிகர்கள், தாந்திரிக பரிகாரம் செய்பவர்கள் அனைவரும் கிரிவலத்தை நோக்கி திருவண்ணாமலை புனித பூமியாம் அக்னி வடிவானவர் அண்ணாமலையானின் புனித பூமியிலே, அது ஒரு கைலாயங்க, பூலோக கைலாயம். என்ன சொல்கிறது, அந்த பூமியிலே எவனொருவன் வந்து கிரிவலம் வருகிறானோ அவன் இம்மையில் பட்ட கஷ்டங்கள் தீரும், பட்டு கொண்டிருக்கிற கஷ்டங்கள் தீரும். உறவுகளால் ஏமாற்றப்பட்டவை, உறவுகளால் வேறிருக்கப்பட்டவை, மன சஞ்சலத்துக்கு ஆளாகப்பட்டவை, கர்ம வினைகள், மூதாதையார் செய்த பாவ புண்ணியங்கள் பலன்கள் அத்தனையும் கெடுபலன்கள் நீங்கி நற்பலன்கள் நடக்கும். இதில் ஒரு சூட்சமாக இருக்குது, நான் சொல்கிறேன், நல்லா கேளுங்க. அந்த கிரிவலம் வரும் பொழுது உங்களுடைய உடலிலே உள்ள நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு விதமான நாடி நரம்புகளும் மந்த நிலையில் இருப்பது அத்தனையும் துல்லியமாக சுறுசுறுப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இரத்த நாளங்கள் மின்னல் வேகத்தில் அற்புதமான முறையில் வேலை செய்யும். உங்களுடைய நோய் நொடிகள் எல்லாம் தீரும். மனநல பிரச்சனை குணமாகும். உங்களுக்கு இடப்பட்ட மாந்திரிக கட்டுக்கள் உடையும். உங்களுக்கு இடப்பட்ட சாபங்கள் நீங்கும். பித்திருக்கள் சாபம், மூதாதையார் சாபம், சித்தர்கள் சாபம், இப்படி எண்ணற்ற சாபங்கள் கூட இந்த அக்னி வடிவான அண்ணாமலையானை சுற்றி வரும்பொழுது அந்த பதினாலு கிலோமீட்டர் நீங்கள் சுற்றி வரும்போது தன்னை மறந்து எம்மை மறந்து உங்களுக்குள் ஒரு புத்துணர்ச்சியை நீங்கள் உணரலாம். சராசரி எல்லா மக்களும் எதிர்பார்க்குற மாதிரி அடிப்படை தேவையான அன்ன சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் சரி, சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான வழி இல்லைனாலும் சரி, உடுக்கை உடை இல்லாட்டாலும் சரி, உறவுகளால் ஏமாற்றப்பட்டு அலைகழிக்கப்பட்டிருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு அந்த ஏழு வார காலங்களில், ஏழு வாரம் அல்லது ஏழு கிரிவலம் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு சக்தியை நீங்கள் உணரலாம். நான் உணர்ந்திருக்கிறேன், என்னுடைய மாணவர்களுக்கு உணர்த்தியிருக்கிறேன், என்னுடைய சிஷ்யமார்களுக்கு உணர்த்தியிருக்கிறேன். என்னை நம்பி வந்தவர்கள் பாருங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர் வரீங்க, ஆந்திரா கர்நாடகாவில் இருந்து என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அத்தனை வித சாமியார்களும் வராங்க, வந்து கிரிவலம் போகிறாங்க, நன்மையை அடையிறாங்க. என் கையால் முடிந்தவற்றை அவர்களுக்கு செய்கிறேன், நான் ஆசீர்வாதம் வழங்குகிறேன், கிரிவலத்திலே அவர்களுக்கு போதிக்கிறேன், தியான முறையை சொல்லிக் கொடுக்கிறேன், வாழ்வியலை அவங்களுக்கு வழங்குகிறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய மாணவர்கள், என்னுடைய சிஷ்யமார்கள், இந்து பாரம்பரியத்தில் பிறந்து வளர்ந்த மக்கள், குறி சொல்பவர்கள், அருளாடிகள், மாந்திரிகள் ஏன் வரமாட்டீங்கன்னு நான் கேட்குறேன். ஏங்க, பணத்தால் எதுவுமே செய்ய முடியாது, தாந்திரிக பரிகாரத்தால் எதுவும் நீங்கள் செய்ய முடியாது. சிவனை சரணாகதி எவன் அடைகிறானோ அவன் உச்சத்திலே வாழ்வான், உயிரோட்டமாய் வாழ்வான், நீரோட்டமாய் வாழ்வான். மகாலட்சுமி அஷ்டலட்சுமியும் குடிகொள்வாள், தரித்திர நிலை நீங்கும், தனம் பொன் பொருளாதாரம் சேரும், வண்டி வாகனங்கள் சேரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள், கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கு விளங்குவார்கள். ஏன்னா எனக்கு வேறு வேலை வெட்டி இல்லை, யூடியூப்பில் உங்களுக்கு இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு. ஏ நான் ஒட்டுமொத்த பொதுமக்களையும் அழைக்கவில்லை, என்னை பின்தொடர்கிற தொடர்கிற என்னுடைய மாணவர்கள் சிஷ்யர்கள் ஏன் வரலன்னு தான் கேட்குறேன். ம் அந்நிய தேசம், அயல் மாநிலம், அண்டை மாநிலங்களிலிருந்து எல்லாம் சொல்லுக்கு கட்பட்டு கால் கடுக்க காத்திருந்த ஏங்க நாலு மணி நேரம் ஆச்சு நான் இங்கேருந்து காரில் போகிறதுக்கு. நாலு மணி நேரம் கோபுரம் வாசலையில் சரணாகதி அடையணும்னு ஆந்திராவில் இருக்கிற ஒரு சாமியாருக்கு என்னை விதியை விளக்க எழுதி வச்சிருக்கு. குருவை நாடி குரு உபதேசம் கேட்டு அதன் மூலமாய் கிரிவலம் செல்லும் பொழுது அதிலே ஒரு பிராப்தம் இருக்கிறது தன்னை உணர்ந்திருக்கிறார் அந்த மனுஷன். அது எப்பேற்பட்ட செய்கை, என்னை மெய்சிலிர்க்க வைத்தது அவருடைய காத்திருப்பு. அவர் மட்டும் இல்லை, இன்னும் திருச்சியிலேருந்து தம்பி வந்திருக்காங்க, அப்புறம் திரு திருப்பதியிலேருந்து வந்திருக்காங்க, இப்படி நிறைய பேர் வராங்க. சேலத்திலேருந்து கடையே கடைசியில் வந்திருந்தார் ஒருத்தர். ம் சேலம்னா எங்கே? அந்த கல்வராயன் மலை அப்படிலாம் வராங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க, அடுத்த முறையாவது கிரிவலம் வரணும். வர்ற அமாவாசை நான் சொல்லியிருக்கிற அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வருகிற அமாவாசையிலே மலையனூர் அங்காளம்மன் ப மயானத்திலே நான் உங்களுக்கு வழங்கப்படுகிற தீட்சையும் மாந்திரிக கட்டுக்களை உடைக்கிற பரிகார பூஜையிலும் பம்பை உடுக்கை நிகழ்விலும் கலந்து கொள்ள வேண்டும்.
அதற்கடுத்து கிரிவலத்திலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். இது வந்து உத்தரவு. ஏங்க அப்படிலாம் இருந்தால் தாங்க வாழ முடியும். சும்மா வந்து கிடைக்கிறத வச்சுட்டு வீட்டில் வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு வரல வரல வரலன்னெலாம் பண்ணக்கூடாது. ஒரு வழியில் காலை வைக்கணும். ஆன்மீகத்தில் நுழைஞ்சிட்டோம்னா அதுக்கெல்லாம் தான் போகணும். அடிப்படை தேவையான வீட்டுக்கு தேவையான அளப்பாங்க. ஏங்க நான் இதை மட்டும் நம்பியிருந்தால் என்ன பண்ணுறது? என் பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றணும், எனக்கு வீட்டு வாசலுக்கு வேணும், அடிப்படை சோத்துக்கு வேணுங்க, நான் போகிறேன்னா அப்படிலாம் போகாத. என்ன நம்பு. ஒரு தெய்வத்தை நம்பி இது நடக்குதான்னு பரிச்சயத்து பார்க்குறத விட நம்பி வெயிட் பண்ணி பாருப்பா. உன்னை தேடி பணம் வரும், அரிசி பருப்பு வரும், எண்ணெய் தனதானியங்கள் வரும்பா. நான் வாழ்ந்திருக்கேன். பால் முனி சித்தன் என்று நான் சொல்வது இந்த கலியுகத்திலே இவன் தன்னைத்தானே பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று சில பேர் அகம்பாவத்தில் சிரிக்கலாம். நான் யார், என்னுடைய அவதாரம் என்ன, என்னுடைய சி ஜீவ சமாதி என்ன, நான் இந்த பிறப்பிலே நான் ஏன் வந்தேன், எண்ணற்ற கர்மங்களை அனுபவித்தேன், சராசரி வாழ்க்கை என்னுடைய துன்பத்தை அனுபவித்தேன். இன்று இறைவனோடு கலந்து இரண்டர கலந்து மனிதனாக வாழ்ந்த மனிதர்களுக்குள்ளே சித்தனாக ஜீவ ஒளியாக நான் மிளிர்கிறேன் என்றால் இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்த ஆசியும் சித்த சிவபெருமக்களும் மும்மூர்த்திகளும் முப்பெரு தேவியாரும் மும்மூர்த்திகளும் முக்கோடி தேவர்களும் எனக்கு அருளிய வரம். அந்த வரத்தை நான் இம்மையிலே நான் பெற்றேன். அதிலிருந்து சிறு சிறுவாய் உங்களுக்கு நான் வாரி வழங்குகிறேன். அன்பு மக்களே, என் உறவே, என் ஆசியில் கலந்திருக்கக்கூடிய என்னுடைய சிஷ்யமார்களே, உங்களை நான் இறைவனாக மதிக்கிறேன், குருவாக மதிக்கிறேன், கடவுளாக நினைக்கிறேன், அவதாரமாக நினைக்கிறேன். வாழுங்கள், வாழ முற்படாமல் முடங்கி போய் விடாதீர்கள். நீங்கள் படுகிற வேதனையெல்லாம் எனக்கு மன சஞ்சலத்தை உண்டாக்குகிறது. குறிப்பாக இன்றைக்கி கிருஷ்ணகிரியிலே நான் போய் பரிகாரம் செய்துட்டு வந்ததுக்கப்புறம் அவருடைய ஒரு சாமியாருடைய துணைவியார் வந்து சாமி ஆடி சொல்லியிருக்காங்க, கட்டு போட்டிருக்காங்கன்னு. பௌர்ணமியில் கட்டு போட்டால் உடனே வேலை நடந்துடுமா. பௌர்ணமி முடிஞ்சு நாலு மணி நேரம் எட்டு மணி நேரம் கூட ஆகலை, ஆனால் கட்டு போட்டுட்டாங்க, உடனே உடல் உபாதான்றாங்க. இப்படிலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன சஞ்சலத்தில் மன குழப்பத்தில் நிறைய சாமியாருங்க இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏ ஒரு மனிதனுக்கு கட்டு போட்டால் கன நேரத்தில் அது பாதிப்பு உண்டாக்கணும்னா அவன் எவ்வளோ பெரிய அகோரியாக இருக்கணும், எவ்வளோ பெரிய சித்தி செய்த ஒரு வல்லமை உள்ளவனாக இருக்கணும். மாந்திரிகம் பண்ணிட்டாங்க, கட்டு போட்டுட்டாங்க, அதை போட்டுட்டாங்க, இதை போட்டுட்டான்னு நினைக்காதீங்க. ஒன்றுமே இல்லைங்க. அவ்வளோ எளிதாக ஒரு மனிதனுக்கு கட்டு போட முடியாது, அவ்வளோ எளிதாய் ஒருத்தனை முடக்க முடியாது, அவ்வளவு எளிதாய் ஒருத்தனை அழிக்க முடியாதுங்க. அதுக்கு ஒரு வரம் வேண்டும், ஒரு வல்லமை வேண்டும், அதற்காக தகுதி வேண்டும். இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய செயலாற்றிலே நாம் இரண்டரை கலந்திருக்க வேண்டும். சும்மா எது வேணாலும் நடந்துச்சு நடந்துச்சு நடந்துச்சுன்னு உங்களையும் ஏமாற்றி ஊரையும் ஏமாற்றி தன்னைத்தானே நீங்கள் அலைகொழித்துக் கொள்ளாதீர்கள்.
ஆக மாந்திரிகம் என்பது மிகப்பெரிய ஒரு கலை, மிகப்பெரிய ஒரு சக்தி, மிகப்பெரிய ஒரு பேராற்றல். அந்த பேராற்றலை அனுபவ ரீதியாக விஞ்ஞானிகளே குழம்பி போயிருக்கிறான் ஆன்மீகத்தை பற்றி, மாந்திரிகத்தை பற்றி. ஏ விஞ்ஞானம் எதுவோ அதுவே ஆன்மீகம், மாந்திரிகம். இந்த மாந்திரிகம் எதுவே அதுதான் மெய்ஞானம். மெய்ஞானமும் விஞ்ஞானமும் இரண்டர கலந்த முக்கூட்டு கலவையாக இருப்பதே மாந்திரிகம். இதில் நிறைய பேர் சொல்லுவான், விதாண்டமாக பேசுகிறான், எதை எதையோ சொல்கிறான்னு. அறிய முடியாதவன், உணர முடியாதவன் மறுதளிப்பான். அதை அனுபவ ரீதியாக உணர்பவன் எவனோ அதை தெரிந்து கொள்வான். ஆகவே கிரிவலம் கட்டாயமாக இனிமேல் மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற பொதுமக்களும் அருளாடிகள், ஆன்மீகவாதிகள், இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் மதமா மதச்சார்பற்ற ஒரு இயக்கமாக மனிதர்கள் கிரிவலம் வாருங்கள். அந்த கிரிவலத்திலே நடக்கக்கூடிய ஒரு அதிசயத்தை உணருங்கள். கிரிவலத்திலே உடல் ரீதியாக, உள்ள ரீதியாக, மன ரீதியாக, அமானுஷ்ய ரீதியாக மிகப்பெரிய ஒரு பேராற்றல் சுழற்சி முறையிலே இந்த பதினாலு கிலோமீட்டரிலும் ஒரு சுழல் போன்று அந்த பௌர்ணமி நாள் மட்டுமல்லாது என் நாளிலும் சுழற்சியாக சுழன்று கொண்டிருக்கிறது. நீங்கள் பீச்சு, அதாவது கடற்கரை, இயற்கை, ஆறு, நதி, குளம், மலை தேடி போக வேண்டாம். இன்பங்களை அள்ளி பருக இந்த கிரிவலத்திலே பருகுங்கள். கிரிவலத்திலே அத்தனை தெய்வ தேவாதிகளும் சூட்சமாக இறங்கி வருகிறார்கள். சித்தர்கள் எல்லாம் இறங்கி வருகிறார்கள். அமானுஷ்யமான நல்ல செய்திகளெல்லாம், நல்ல விளக்கங்கள்லாம் அங்கே வழங்கப்படுகிறது. வாங்க, நீங்கள் பாருங்க. ஒரு கோடி ஆண்டோ அல்லது ஒரு குறு ஐம்பது லட்சம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கிரிவலப்பாதை ஒரு நீரோட்டமாக சுழற்சியான ஒரு நதியாக மாறக்கூடிய ஒரு அதிசயத்தக்க ஒரு அற்புதம் நடக்க இருக்கிறது. அப்பேற்பட்ட புனித ஸ்தலத்திலே நீங்களும் பயணித்தீர்கள், நீங்களும் வாழ்ந்தீர்கள் என்ற பெருமையை உணர திருவண்ணாமலை அண்ணாமலையானை தரிசிக்க கிரிவலம் வாருங்கள். இதைவிட எடுத்துரைக்க என்னுள் சக்தி ஏதும் இருக்கிறது என்பதை இருக்கிறதா என்பதை என்னுள் உணரவே முடியவில்லை. கிரிவலம் வாருங்கள், மத சார்பற்று வாருங்கள், மனித நேயத்தோடு வாருங்கள், இந்த பிரபஞ்ச சக்தியை உணர வாருங்கள், இயற்கையை அனுபவிக்க வாருங்கள், உங்கள் இன்னல்கள் நீங்க வாருங்கள். ஓம் நம சிவாய.